அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற மோ மேட்ரு என்ன அப்படின்னா, லட்ச லட்சமாக லட்ச செலவழித்தாலும் மனசில் பய உணர்ச்சி, வாழ்க்கை பூரா மா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் மருந்து. ஆனால் இப்போ நான் காமிக்க போகிறது ரெண்டு மூணு நாள் அல்லது அதிகபட்சம் ஒரு வாரம் சாப்பிட்டா போதும், நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா, நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்க, இதய நோயை சரி பண்ணுறதுக்குன்னு உள்ள ஒரு சின்ன பற்பம். அதாவது பற்பம்னா ரொம்ப பயந்துடாதீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படின்னு பயந்துட வேண்டாம். மிக மிக எளியது. எப்படின்னா சங்கு பற்பம். அதாவது நம்ம கடற்கரையில் போய் ஒரிஜினல் சங்கு, பிளாஸ்டிக் சங்குலாம் வாங்கிறாதீங்க, அதாவது டூப்ளிகேட் சங்கு வாங்கிறாதீங்க. சங்கு பற்பம்னு அதாவது கடையிலையும் வாங்கிறாதீங்க. சங்கை சிறு துண்டுகளாக நறுக்கி, நல்லா கவனமாக கேளுங்க, சங்கை சிறு துண்டுகளாக நறுக்கி இரண்டு பழம் எடுத்து, இரண்டு பழம்னா என்ன, அதாவது முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எழுபது கிராம் குப்பை மேனி சாற்றிலேனும் கீவாய் நெல்லி சாற்றிலேனும், அதாவது குப்பை மேனி இல்லாது கீவா நெல்லி, இந்த ஏதாவது ஒன்று. இப்போ குப்பை மேனியே எடுத்துக்கிறோமே, குப்பை மேனி எப்போ எப்பயுமே கிடைக்கும். குப்பை மேனி சாற்றிலல் மூணு நாள் ஊற வைத்து மூணு நாள் ஊற வைத்து பின்னர் ஒரு குடுவையில், அதாவது மண்பானையில் போட்டு அந்த பொடி, இப்போ நமக்கு சி சின்ன சின்ன துண்டாக நறுக்கியிருக்கோம்ல, அந்த பொடி மூழ்கும் வரை இப்போ குப்பைமேனி சாற்றில் ஊற வைக்கணும். அந்த சாற்றை விட்டு சில்லு மூடி சீலை செய்து காய்ந்தவுடன் ஐம்பது வரட்டியில் புடமிட பற்பமாகும். பிரயோகம்: வேளை ஒன்றுக்கு வேலைக்கு அரை அல்லது ஒரு பணவடை. என்ன, அதாவது ஒரு பொடி போடுற அளவுன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த சங்குதான், வேறு எதுவும் இல்லை, காட்டுமான மருந்தெல்லாம் இல்லை, சும்மா சாதாரண பொருள் சங்குதான். வேலைக்கு அரை அல்லது ஒரு பனைவிடை வீதம் காலை மாலை பழச்சாற்றிலேனும் வெண்ணெயிலேனும், வெண்ணெயே போதும், பசு வெண்ணெய் வாங்கி அதில் உட்கொள்ள இரண்டு மூன்று வேளையில் மார்பு நோய், மார்பு எரிச்சல், மாரடைப்பு, நீர் சுருக்கு, வெள்ளை முதலியன பரிகரிக்கப்படும். வெள்ளைங்கிறது என்னென்னா, அதாவது இந்த பெண்கள்கிட்ட வந்து நோயுள்ள பெண்கள்கிட்ட போனோம்னா இந்த வெட்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த இது அது கூட குணப்படுத்தக்கூடியது இந்த சங்கு பற்பம். சரியா? இச்சாபத்தியம்ங்கிறது ஒரு பெரிய பத வைத்தியம் இல்லை. என்ன, இந்த புளியும் உப்பும் அதிகமாக சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது. இதை விட ஒரு எளிமையானது யார் செய்ய முடியும்? இதை நம்மளே வீட்டில் செய்ய முடியாதா? Very very simple. இதை செஞ்சு இதய நோயை காப்ப காக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.